மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் அதிசாரமாக சென்று கடக ராசியில் அமர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார். கடக ராசியில் அமர்ந்திருக்க குரு பகவான் மிதுன ராசிக்கு 6ஆம் வீடான விருச்சக ராசியை பார்க்கார். அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் வீடான மகர ராசியை பார்க்கார். அதுக்கடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீடான மீன ராசியை பார்க்கார். அப்போ இங்கே உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடம், உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடம், உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த பாவக அமைப்பு உங்களுக்கு ஒரு வலிமையை அடையக்கூடிய வலிமை, ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய விஷயமாக செயல்பட போது குருவின் பார்வையின் மூலமாக. கடன் பிரச்சனை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. கடன் வாங்கிட்டு மாட்டிக்கிட்டேன், எனக்காக வாங்கிய விட மற்றவர்களுக்காக வாங்கி கொடுத்த கடனில் கண் மொழி பிதுங்குது, அப்பா எம்மா சாமி அப்படிங்கிற மாதிரி ஒரு கவலை உங்களுக்கு இருக்குன்னா அந்த கவலை நிவர்த்தியாக போகுது. அந்த பிரச்சனை கட்டாயமாக உங்களுடைய கடன் சுமை குறைவதற்கான வாய்ப்புகள், கொஞ்சமாச்சும் நிம்மதியாக இருக்கேன்டா பரவாயில்லப்பா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் உங்களுடைய நண்பர்கள்ட்டையோ அல்லது உங்களுடைய உறவுகள்கிட்டயோ நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு வாய்ப்பை கொடுக்கின்றன. அப்புறம் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப பிரச்சனை இருக்குது. உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு டிப்ரெஷன்லேயே இருக்கேன், ஒரு பதட்டத்திலே இருக்கேன், அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா அப்படின்னு நினச்சிக்கிருந்தீங்கன்னா சரியான தீர்வு குரு பார்வை மூலமாக கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் உள்ள பிரச்சனை சரியாகி கொஞ்சம் பெருமூச்சு விடுற அளவுக்கு நல்ல ஒரு மாற்றம் உண்டு. வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், வேலையை மட்டும்தான் தேடிக்கிட்டு இருக்கேன், இருந்த வேலையை விட்டுட்டேன், என்ன பண்ணனே தெரியல அப்படிங்கிற வருத்தமும் உங்களுக்கு இருந்தால் அந்த வருத்தம் சரியாக போகுது. உறுதியாக உங்களுக்கு பிடித்தமான ஒரு வேலை அமையும். அதுவும் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களில் யாரெல்லாம் அரசாங்க வேலைக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அல்லது அரசாங்க வேலையில் இருந்துட்டு வேலையில் கஷ்டப்படுறீங்களோ அத்தனை நபர்களுக்குமே ஒரு மாற்றத்தை குரு பகவான் கொடுக்க போகிறார். வீடு மனை கட்டுவதற்காக புதியதாக கடன் வாங்குவதற்கான அமைப்பு உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம், சுய மரியாதை கிடைக்கும். ரொம்ப ரொம்ப மரியாதை இல்லாமல் என்னடா பண்ணணும்னு தெரியல, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கேன் அப்படின்னு நீங்கள் இருக்கிறீங்க ஒரு இடத்துல அப்படின்னா அந்த இடத்துல இனிமே உங்களுக்கு சுய மரியாதை கொடுப்பாங்க, உங்களுக்கான அங்கீகாரம் கொடுப்பாங்க. ரொம்ப நாளாக ஹார்ட் ஒர்க் பண்ண உங்களை மதிக்காமல் நேற்று வந்தவனுக்கு மரியாதை கொடுத்துட்டாங்க, நேற்று வந்த நபர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்காங்கன்னு சொல்லி நீங்கள் மனசுக்குள்ளேயே ஒரு டிப்ரெஷன் ஆனீங்க பார்த்தீங்களா, அந்த அழுத்தம் அந்த போராட்டம் உறுதியாக முடிவுக்கு வரும்.
இதன் மூலமாக ஒரு மாற்றம் வரும் என்பது உண்மை. அதே போல் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர் மாற்றம், அந்த மாற்றம் மூலமாக நன்மைகள், அதிர்ஷ்டம் மூலமாக அடுத்த கட்ட நகர்வுகள் ஏற்பட போகிறது என்பது உண்மை. அதே போல் இன்னொரு விஷயமும் சொல்லலாம். நீங்கள் செய்யாத தப்புக்கோ செய்யாத பிரச்சனைக்கோ ஒரு இன்னும் கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிறீங்க அப்படின்னா அதற்கு ஒரு தீர்வு வேணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் சரியான ஒரு தீர்வை கொடுப்பார். ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் உறுதியாக கொடுப்பதற்கான பாக்கியம் உண்டு. குருவின் பார்வை மூலமாக புதிய தொழில் துவங்க போகிறீங்க. ஏற்கனவே தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, இன்னொரு தொழில் தொடங்க வாய்ப்புண்டு. அல்லது தொழில் தொடங்கலாமா, வேலையே பார்த்துக்கிருக்கேன், ரொம்ப போராட்டமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டேன், புதிய தொழில் தொடங்கினா நல்லா இருக்குன்னு ஆசைப்பட்றேன், எப்போ தொழில் தொடங்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா நம்மளை பொறுத்தளவு இந்த ஆகஸ்ட் மாதம் நீங்கள் உறுதியாக குரு பகவான் அதிசாரமாக சென்றவுடன் நீங்கள் என்ன பண்ணலாம், கிட்டத்தட்ட ஒரு 20ஆம் தேதிக்கு மேலே புதிய தொழில் தொடங்குவதற்கான பாக்கியம் உண்டு. அதற்கான செயல்பாடை நீங்கள் செயல்படுத்தலாம். அல்லது ஏற்கனவே தொழில் வச்சுருக்கீங்கன்னா அந்த தொழிலை இன்னும் கொஞ்சம் வலிமைப்படுத்தி ஒரு மேன்மைப்படுத்தி லாபங்கள் அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஐயா தொழிலெலாம் வச்சுருக்கேன், வேலைக்கு ஆள் கிடைக்கலையே, அதனால் கம்பெனியை மூடி வச்சுருக்கேனே, என்ன பண்ணனே தெரியலையே அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா உறுதியாக உங்களுடைய வேலை நிமித்தமான செயல்பாடுகளுக்கு உங்களுடைய கம்பெனியில் வேலைக்கு ஆள் உறுதியாக கிடைப்பாங்க. அவங்க உங்கள் பேச்சை கேட்டு நடப்பாங்க. முன்னாடி உள்ள ஆள்லாம் உங்களை எதிர்த்து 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 பேசி உங்களை கஷ்டப்படுத்துனாங்க பார்த்தீங்களா? ஆனால் இனிமே வரப்போகிற உங்களுடைய பணியாட்கள் உங்களுடைய அத்தனை விதமான செயல்பாடுகளையும் புரிந்து கொண்டு உங்கள் மீது அன்பு செலுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நம்முடைய மிதுன ராசியில் உள்ள பெண்களுக்கு தன்னுடைய மாமனார் மாமியார், அதாவது கணவருடைய குடும்பத்திலிருந்து இனிமே ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். வீட்டிலே மூத்த மருமக அல்லது நான் வீட்டிலேயே கடைசி மருமக, ஏதோ ஒரு வீட்டில் நீங்கள் மருமகளாக இருக்கீங்க அப்படின்னா அந்த வீட்டில் ஒரு சரியான நிலைப்பாடுகளில் நீங்கள் மனசார அவங்ககிட்ட ஒரு அன்பு காட்டுறீங்க, அந்த அன்பை அவங்க புரிஞ்சுக்கிறவே இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா உறுதியாக குரு பகவானுடைய பார்வை மூலமாக உங்களுக்கான அங்கீகாரம் கொடுப்பாங்க. உங்களுடைய மாமியார் வீட்டில் உங்களுக்கான ஒரு மரியாதை கொடுப்பாங்க. உங்களுக்காக இன்னுமே கொஞ்சம் டைம் அதிகமாக செலவழிப்பாங்க. உங்களுடைய அத்தனை விதமான செயல்பாடுகளையும் அத்தனை விதமான விஷயங்களையும் ஒரு புரிதலுடன் ஏற்றுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்றமான பாதைக்கு செல்வதற்கும் ஒரு அரசாங்க வேலையில் நீங்கள் சேர்வதற்கான வாய்ப்பையும் குரு பகவான் உறுதியாக அதிசாரம் மூலமாக உங்களுக்கு மாற்றத்தை கொடுப்பார் என்பது உண்மை.